தர்மம் தெரிந்ததா கர்ணா? ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். இலக்கிய செழுமையான அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதையாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. ஏராளமான கொடிய விலங்குகளும் விஷ ஜந்துக்களும் அசுரர்களும் வாழ்ந்த காண்டவ வனத்தில் தன்னுடைய குடும்பத்துடனும் உறவுகளுடன் வசித்த நாக இனத்தைச் சேர்ந்த தட்சகன் இந்திரனிடம் தன்னையும் காண்டவ வனத்தையும் காக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தான். இந்திரன் அதற்கு ஒத்துக்கொண்டிருந்தான். அதன் பிறகு ஒரு முறை அக்னி பகவான் காண்டவ வனத்தை அழிக்க விரும்பி பிரம்மனிடம் தனக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டான். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களான நரனின் மறு அவதாரமான அர்ஜுனனும் நாராயணனின் மறு அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணனும் காண்டவ வனத்திற்கு அருகில் தங்கியிருக்கிறார்கள். அவர்களிடம் சென்று உதவி கேள், அவர்களால் மட்டுமே இந்திரனை எதிர்த்து போரிட முடியும் என்று பிரம்மன் அக்னி பகவானை வழி நடத்தினார். பிரம்மன் சொல்படி அக்னி பகவான் ஸ்ரீகிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் சந்தித்து தன் வேண்டுகோளை விடுத்தார். அர்ஜுனன் தேவேந்திரனின் ஆயுதங்களை எதிர்கொள்ளும் சக்தி வாய்ந்த வில், அஸ்திரங்கள், காற்றைப் போல் வேகமாக செல்லும் வெண்ணிற குதிரைகள், பூட்டிய தேர் ஆகியவை என்னிடம் இல்லை. அவற்றையும் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு சக்கராயுதத்தையும் அளித்தால் நான் உங்களுக்கு உதவ முடியும் என்று கேட்டுக்கொண்டான். அக்னி பகவான் சோமனிடம் இருந்து வருணன் பெற்ற சிவனின் காண்டீபம் என்னும் வில், அஸ்திரங்கள், குரங்கு கொடி உடைய தேர் ஆகியவற்றை வருணனிடம் இருந்து பெற்று அவற்றை அர்ஜுனனுக்கும் சக்கராயுதத்தையும் கதாயுதத்தையும் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் அளித்தார். அர்ஜுனனும் ஸ்ரீகிருஷ்ணனும் துணை நிற்க அக்னி பகவான் வனத்தை எரிக்க ஆரம்பித்ததும் தன்னுடைய வாக்கை காப்பாற்ற இந்திரன் தேவர்கள் புடைசூழ வானத்தில் இருந்து மழையை பொழிந்து வனத்தில் நெருப்பை அணைக்க ஆரம்பித்தார். அர்ஜுனன் வானத்தையே தன்னுடைய அஸ்திரங்களால் குடை போல மூடி மழைநீர் நெருப்பை அணைக்காமல் தடுத்தான். இதனால் சினம் கொண்ட தேவேந்திரனும் தேவ சேனாதிபதியான முருகனும் மற்ற தேவர்களும் அர்ஜுனனையும் ஸ்ரீகிருஷ்ணரையும் தெய்வீக அஸ்திரங்களால் தாக்கினர். தான் இந்திரனின் வரத்தால் பிறந்தவன் என்ற போதும் அக்னி பகவானுக்கு அளித்த வாக்கை காப்பாற்ற இந்திரனையும் தேவர்களையும் எதிர்த்து போரிட்டான் அர்ஜுனன். வனத்தில் இருந்து தப்பித்து நாட்டுக்குள் ஓட முயன்ற அசுரர்கள், விஷ ஜந்துக்கள், கொடிய மிருகங்கள் அர்ஜுனனால் கொல்லப்பட்டனர். வனத்தில் இருந்த அசுர சிற்பியான மயன் என்பவன் அர்ஜுனா என்னை காப்பாற்று என்று அடைக்கலம் கேட்டான். அவனை மன்னித்து உயிருடன் விட்டான் அர்ஜுனன். அஸ்வசேனன் என்ற குட்டி நாகம் வனத்தில் இருந்து தப்பித்துச் சென்றது. அர்ஜுனனுக்கு தெரியாமல் அது அர்ஜுனன் எதிரியான கர்ணனிடம் சென்று அவனுடைய அம்புக்கூட்டில் அஸ்திரமாக மாறி அர்ஜுனனை பழிவாங்க காத்திருந்தது.
தேவர்களால் அர்ஜுனனையும் கண்ணனையும் போரில் வெல்ல முடியவில்லை. வெற்றி தோல்வியின்றி போர் நடந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது தேவேந்திரனிடம், நீ வாக்களித்த தக்ஷகன் எவரும் அறியாமல் குருட்சேத்திரத்திற்கு தப்பித்துச் சென்று விட்டான். அர்ஜுனனும் ஸ்ரீகிருஷ்ணனும் மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் என்று உனக்கு தெரியாதா? அவர்களை போரில் வெல்ல முடியுமா? நேரத்தை வீணடிக்காமல் போரை நிறுத்திவிட்டு உன் இருப்பிடம் செல் என்று அசரீரி கூறியது. இந்திரனும் தேவர்களும் போரை நிறுத்திவிட்டு வானுலகம் சென்றனர். தேவர்கள் அனைவரையும் திணற வைத்த அர்ஜுனனை தப்பித்துச் சென்ற ஒரு சாதாரண நாகம் அஸ்திரமாக மாறி கொன்றுவிட முடியுமா? திரைப்படத்தில் இந்த மாதிரியான சிரிப்புக்குரிய விஷ-, விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. நம்பக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். மகாபாரதம் கர்ண பருவம் அத்தியாயம் தொண்ணூறு. பதினேழாம் நாள் நடந்த போரில் கர்ணன் நாகம் இருந்த அஸ்திரத்தை அர்ஜுனன் மீது தொடுத்தான். வேகமாக வந்த கர்ணனின் நாக வடிவ அஸ்திரம் அருகில் நெருங்குவதற்கு முன்பு ஸ்ரீகிருஷ்ணர் தனது கால்விரலால் தேரை அழுத்த தேர்ச்சக்கரம் பூமிக்குள் இறங்கியது. ஸ்ரீகிருஷ்ணரின் விஸ்வரூப தரிசனம் பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் தான் மகாவிஷ்ணு என்று உணர்ந்து கொண்ட அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணர் கால்விரலால் தேரை அழுத்தியதன் காரணம் அறிந்து நாகாஸ்திரத்தை தான் தாக்க வேண்டியதில்லை என்ற உணர்வுடன் அஸ்திரம் ஏதும் செலுத்தவில்லை. தலைக்கு குறி வைக்கப்பட்ட நாக வடிவ அஸ்திரம் கிரீடியாகிய அர்ஜுனனின் கிரீடத்தை எடுத்துக்கொண்டு சென்றது. கர்ணன் அறியாமல் நாக வடிவ அஸ்திரத்தில் புகுந்து கொண்ட அஸ்வசேனனும் என்னும் நாகம் முதல் முயற்சி தோல்வி அடைந்ததால் மீண்டும் தன்னை பிரயோகிக்கும்படி கர்ணனிடம் கேட்டது. ஆனால் அஸ்வசேனனின் வேண்டுகோளை கர்ணன் மறுத்துவிடவே கர்ணன் செலுத்திய அடுத்த அஸ்திரத்தில் கர்ணனுக்கு தெரியாமலேயே அந்த நாகம் புகுந்து கொண்டு அர்ஜுனனை நோக்கிச் சென்றது. இம்முறை அஸ்திரத்தில் இருந்த அஸ்வசேனனின் நோக்கத்தை புரிந்து கொண்ட அர்ஜுனன் தனது கணைகளால் நாகத்தை துண்டு துண்டாக சிதறடித்தான். தேரில் இருந்து இறங்கி பூமியில் அழுதியிருந்த தேரின் சக்கரத்தை தனது கரங்களால் தூக்குவதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் முயற்சி செய்தார். ஆனால் அவர் முயற்சி செய்யும்போது கர்ணன் அவர் மீது பத்து கணைகளால் கடுமையாக தாக்கினான். Ved Vyas Mahabharata in English translation by K M Ganguly, chapter ninety. His body thus cut off, he fell down on the earth. After that snake had been cut off by Arjuna, Lord Keshava himself, O king of massive arms, that foremost of beings, raised up with his arms that calf from the earth. At the time, Karna, glancing obliquely at Dhananjaya, pierced that foremost of persons, namely Krishna, with ten shots weighted on stone and equipped with peacock feathers.
ஆயுதமற்ற கர்ணன் மீது கர்ணன் அம்புகளால் தாக்கியதும் சினம் கொண்ட பார்த்தன் ஆகிய அர்ஜுனன் கர்ணன் மீது ஏராளமான கணைகளால் தாக்கி தங்கத்தாலும் விலை உயர்ந்த வைர வைரத்தாலும் செய்யப்பட்ட கர்ணனின் கிரீடத்தை உடைத்து தலை சிறந்த கலைஞர்கள் பலர் நீண்ட நாள் கடினமாக உழைத்து உருவாக்கிய வலிமையான விலை உயர்ந்த கர்ணனின் கவசத்தையும் உடைத்தான். கணைகளால் ஏற்பட்ட கடுமையான வலியால் கர்ணன் சோர்ந்து போய் தேர்தட்டில் சாய்ந்தான். தர்மத்தின் நெறி தவறாத ஆண்மை மிக்க அர்ஜுனன் இரக்கப்பட்டு கருணையுடன் தனது தாக்குதலை நிறுத்தி கொண்டான். அறிவுடையவர்கள் யாரும் எதிரியின் பலவீனத்தைக் கண்டு தாக்குதலை நிறுத்தி கொள்ள மாட்டார்கள். உனது பகைவன் கர்ணனை வேகமாக நொறுக்குவாயாக என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார். கர்ணன் மீண்டும் தாக்குதலை தொடர்ந்தான். கர்ணன் மீது அர்ஜுனன் தாக்குதலை ஆரம்பித்தான். அர்ஜுனன் எய்த ஏராளமான கணைகளால் தனது இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்தான் கர்ணன். விதியின் காரணமாக தே கர்ணனின் தேர் சக்கரம் பூமியில் புதைந்தது. ஆயுதங்களை இழந்தவனையும் புறமுதுகிட்டு ஓடுபவனையும் கும்பிட்டு வணங்குபவனையும் தாக்கக்கூடாது. ஒருபோதும் தர்ம நெறியில் இருந்து தவறாத அர்ஜுனா, நான் தேர் சக்கரத்தை மேலே கொண்டு வரும் வரை நீ தாக்குதலை நிறுத்திக்கொள் என்றான் கர்ணன். யுதிஷ்டிரன் ஆயுதங்களை இழந்து பின்வாங்கிய போதும், நகுலனும் சகாதேவனும் ஆயுதங்களை இழந்து பின்வாங்கிய போதும் அவர்களுடன் போரிடும்போது கர்ணன் தொடர்ந்து அவர்களை தாக்கி தொண்டி கொண்டேதான் இருந்தான். ஏழு முறையும் தன்னை வென்று தனக்கு உயிர் பிச்சை அளித்த மாவீரனான பீமன் ஆயுதம் இல்லாமல் மல் மல்யுத்தம் செய்ய தன் முன்னே நின்றபோது தானும் தோல் தோல்வி அடைந்த நிலையில் இருந்த கர்ணன் இழிவான சொற்களால் வீண் ஜம்ப பேச்சு பேசினான். யுத்த நியதியை நன்கு அறிந்திருந்த கர்ணன் மற்றவர்கள் விஷயத்தில் அதை ஒருபோதும் பின்பற்றவில்லை. ஸ்ரீகிருஷ்ணர் தேர் சக்கரத்தை தூக்க முயன்றபோது பத்து கணைகளால் கர்ணன் அவரை கடுமையாக தாக்கினான். அந்த அதர்மத்தை செய்யும்போது தர்மம் அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் தான் தேர் சக்கரத்தை தூக்கும்போது அர்ஜுனனிடம் தர்மத்தை எதிர்பார்த்தான். பீமனிடம் தோற்று தேரை இழந்த ஒவ்வொரு முறையும் வேறு தேரில் ஏறி வந்து கர்ணன் போரை தொடர்ந்தான். ஆனால் தேர் பூமியில் புதைந்து நகர முடியாத இந்த நிலையில் வேறு தேரில் ஏற வேண்டுமென்ற கர்ணனுக்கு தோன்றவில்லை. அறிவு வேலை செய்யவில்லை. ஏனெனில் அவன் விதி முடிந்து இறுதி நெருங்கிவிட்டது. கர்ணனின் வார்த்தைகளை கேட்ட கண்ணபிரான், கர்ணா, அதிர்ஷ்டத்தின் காரணமாக உனக்கு தர்ம நீதிகள் நினைவுக்கு வருகின்றன.
இழிவான குணம் படைத்தவர்கள் தங்களுக்கு பிரச்சனை வரும்போது மட்டும் தர்ம நியதியை பேசுவதும் மற்றவர்கள் விஷயத்தில் அதனை பின்பற்றாமல் இருப்பதும் இயல்பாகவே இருக்கிறது. அஸ்தினாபுர அரண்மனையிலே அன்று பகடையாட்டத்தில் நிபுணனான சகுனி பகடையாட்டம் தெரியாத தர்மரை அதர்ம முறையில் தோற்கடித்த போது உன்னுடைய இந்த தர்மம் எங்கே போனது கர்ணா? கர்ணன் ஆகிய நீ, துரியோதனன், துச்சாதனன், சகுனி ஆகிய நால்வரும் சேர்ந்துதானே திரௌபதியை அரசவையில் ஒற்றை ஆடையில் வரச் செய்தீர்கள். அப்போது கர்ணா, உன்னுடைய இந்த தர்மம் எங்கே சென்றது? உன்னுடைய ஆலோசனை கேட்டு துரியோதனன், துச்சாதனன், சகுனி ஆகியோருடன் சேர்ந்து பீமனுக்கு உணவில் விஷம் கொடுத்து பாம்புகளை விட்டு கொல்ல முயன்ற போது உன்னுடைய இந்த தர்மம் எங்கே சென்றது கர்ணா? பீமனுக்கும் துரியோதனனுக்கும் பதினைந்து வயதாக இருந்தபோது கர்ணனுக்கு வயது முப்பத்தி ரெண்டு. நன்கு வளர்ந்து திருமணமாகி குழந்தையும் உள்ள முதிர்ச்சி பெற்ற ஆண்மகன் அவன். அரச குடும்பத்தைச் சேர்ந்த துரியோதனன் குலத்தில் மூத்தவனான தர்மருக்கு தான் அரசனாகும் தகுதி என்று அறிந்து பாண்டவர்களில் மிகுந்த பலசாலியான பீமனை முதலில் கொன்றுவிட்டால் மற்ற பாண்டவர்கள் பயந்து ஒதுங்கி விடுவார்கள் என்ற எண்ணத்தில் கர்ணனின் அறிவுரையின்படி துரியோதனன், துச்சாதனன், சகுனி, கர்ணன் ஆகிய நால்வரும் சேர்ந்து பீமனுக்கு உணவில் விஷத்தை கொடுத்து கங்கை நதியில் தூக்கி எறிந்தனர். ஆனால் நதியில் இருந்த நாகங்கள் கடித்ததால் விஷ முறிவு ஏற்பட்டு பீமன் உயிர் பிழைத்தான். வனவாசமும் அஜ்ஞாதவாசமும் பதிமூன்று வருடங்கள் முடிந்ததும் ராஜ்யத்தை திருப்பிக் கொடுக்கிறேன் என்று பெரியோர்கள் சொல்படி கூறியிருந்த துரியோதனன் ராஜ்யத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை. அப்போது உன்னுடைய இந்த தர்மம் எங்கே சென்றது கர்ணா? வர்ணா வாரணாவதத்தில் அரக்கு மாளிகையில் உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களை தீ வைத்து கொல்ல சதி செய்தல் புரிந்தது நீங்கள்தானே? ராதேயனே கர்ணா, அப்போது உன்னுடைய தர்மம் எங்கே சென்றது? துச்சாதனனுக்கு கட்டுப்பட்டு அரசவையில் மிக குறைவான ஆடையுடன் திரௌபதி நிறுத்தப்பட்டாளே, அப்போது உன்னுடைய தர்மம் எங்கே சென்றது? பெண்களுக்கான அந்தப்புற அறையில் இருந்து அப்பொழுக்கற்ற களங்கமற்ற கிருஷ்ணா என்னும் திரௌபதி இழுத்து வரப்பட்டாளே, அப்போது நீ ஏன் அந்த செயலை தடுக்கவில்லை? ராதேயனே கர்ணா, அப்போது உன்னுடைய இந்த தர்மம் எங்கே சென்றது? பாண்டவர்கள் அனைத்தையும் இழந்து விட்டார்கள். அவர்கள் நிரந்தர நரகத்தில் மூழ்கி விட்டார்கள். ஆகவே வேறொரு கணவனை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் என்று நீ திரௌபதியை இழிவான வார்த்தைகளை கூறிய அந்த தருணத்தில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டாயே, அந்த சமயத்தில் நீ சொல்லும் இந்த தர்மம் எங்கே சென்றது கர்ணா?
பலசாலியான மாபெரும் வீரர்கள் பலர் சேர்ந்து சுற்றி நின்று வயதில் மிக இளைஞனான அபிமன்யுவை அநியாயமாக வதம் செய்தீர்களே, அப்போது உன்னுடைய இந்த தர்மம் எங்கே சென்றது கர்ணா? இப்போது நீ சொல்லும் அந்த தர்மம் அந்த சமயங்களில் எங்குமே இல்லாமல் போனதா? இப்போது அந்த தர்மத்தை செயல்படுத்த பார்க்கிறாய். ஆயினும் இப்போது உயிருடன் நீ தப்பிக்க முடியாது. புஷ்கரனுடன் சூதாட்டத்தில் தோற்ற நளன் பிறகு தனது வலிமையால் தனது நாட்டை மீட்டதைப் போல தங்களது நண்பர்களின் உதவியுடன் பாண்டவர்களும் தங்கள் வலிமையால் நாட்டை திரும்பப் பெறுவார்கள். தர்மத்தின் துணையால் மனிதர்களில் சிங்கங்களான பாண்டவர்கள் திருதராஷ்டிரனின் புதல்வர்களை கொன்று தங்கள் ராஜ்யத்தை திரும்பப் பெறுவார்கள் என்று விடை உறுத்தார். ஸ்ரீகிருஷ்ணரின் உரையை கேட்ட கர்ணன் வெட்கத்தில் தலை குனிந்து வாய்ச்சொல் இழந்து நின்றான். சினத்துடன் உதடுகள் துடிக்க வில்லை உயர்த்தி புதிய பலத்துடன் பார்த்தனுடன் போரிடத் துவங்கினான். பல்குணன் என்னும் அர்ஜுனனை பார்த்து பார்த்தசாரதியாகிய ஸ்ரீகிருஷ்ணன் தெய்வீக அஸ்திரத்தால் கர்ணனை தாக்கி தூக்கி எறிவாயாக என்றார். கர்ணனின் இறுதி நெருங்கிவிட்டதை உணர்ந்த அவனிடம் கண்ணுக்கு தெரியாத உருவத்தில் காலன் என்னும் யமதர்மன் தேர் சக்கரத்தை பூமி விழுங்குகிறது என்று கூறினான். ஸ்ரீகிருஷ்ணர் கூறிய பழைய நிகழ்வுகளை கேட்டு ஆக்ரோஷமடைந்த அர்ஜுனனின் உடலின் துளைகள் எங்கும் நெருப்பின் உக்கிரம் வெளிப்பட்டது. இதை பார்த்த கர்ணன் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து அர்ஜுனன் மீது அஸ்திரங்களை மழை என பொழிந்தான். அர்ஜுனனும் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து அஸ்திரங்களை மழை என பொழிந்து கர்ணனின் கணைகளை எதிர்த்தான். அதன் பிறகு தெய்வீக அஸ்திரங்களால் இருவரும் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். மிகவும் பலமான ஒரு அஸ்திரத்தால் கர்ணன் அர்ஜுனனை கடுமையாக தாக்கியதில் அஸ்திரம் அர்ஜுனனின் உடல் துளைக்கப்பட்டதில் அர்ஜுனன் கையில் இருந்த வில் நழுவியது. அர்ஜுனன் எழுவதற்கு நேரம் ஆகும் என்ற எண்ணத்தில் உடனே கர்ணன் தனது தேரின் சக்கரத்தை தூக்க முயற்சி செய்தான். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் உடனே கணையை செலுத்தி கர்ணனின் தலையை துண்டிப்பாயாக என்றார். அர்ஜுனன் ஏற்கனவே எய்த ஏராளமான அம்புகள் கர்ணனின் உடல் மீது பாய்ந்து அவனது உடல் உயிர் மட்டுமே ஒட்டி கொண்டு இருந்தது. தேர்ச்சக்கரம் பூமியில் புதையும் போது அவனது உயிர் போகும் என்பது அவனுக்கு இடப்பட்ட சாபம். தேரிலேயே போக வேண்டிய உயிர் விதியின் காரணமாக தரையில் போனது. கன நேரத்தில் சமாளித்து எழுந்த அர்ஜுனன் மிக நீண்ட சக்தி வாய்ந்த ஒரு அஞ்சலிகா எனும் பிறை வடிவ கணையை எடுத்து கர்ணனின் கழுத்தை குறி வைத்து நான் இதுவரை சத்திய நெறிகளை கடைப்பிடித்து தர்ம வழியில் நடந்து வந்தது உண்மையானால் இந்த கணை கர்ணனின் தலையை வெட்டட்டும் என்று கூறி எய்தான். அந்த வெளிச்சம் நிறைந்த மதிய வேளையில் அர்ஜுனன் எய்த அஸ்திரம் கர்ணனின் கழுத்தை வெட்ட அவனது தலை தனியாக போய் விழுந்தது. கர்ணன் வீழ்ந்ததும் கௌரவ சேனை அச்சத்துடன் ஓட்டம் பிடித்தது. கர்ணனின் தேரோட்டி சல்லியன் கொடிமரம் இழந்த தேரை ஓட்டிக்கொண்டு சோகத்துடன் அங்கிருந்து சென்றான். பாண்டவ சேனை மகிழ்ச்சி அடைந்தது. Thank you for வாட்சிங். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க. வணக்கம்.